Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to Triple One Tarot in Tamil. So நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன் செகண்ட், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சனுடைய கரண்ட் சுச்சுவேஷன், அப்புறம் கரண்ட் ஃபீலிங்ஸ், அப்புறம் actions towards you, next action towards you என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஓகேவா? So let us start. So please spirit, what about collective person situation right now? அவங்க சுச்சுவேஷன் என்ன, எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க கண்டிப்பாக விருப்பம் இருக்கும் இல்லையா? So let's see current situation, please spirit. So I want to shuffle more, okay? So நீங்கள் உங்கள் பர்சனையும் நினச்சிக்கோங்க அண்ட் ஆல்சோ டிவைனோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஈவன் நீங்கள் உங்கள் ஹார்ட்டை வந்துட்டு உங்கள் பர்சன் ஹார்ட்டோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that நமக்கு அவங்களுடைய ஃபீலிங்ஸ், அவங்களுடைய அட்மாஸ்பியர், எனர்ஜி எல்லாமே நமக்கு கனெக்ட் ஆகும், ஓகேவா? So let's see, please spirit, collective person situation right now. Collective person situation right now, please spirit. So பார்க்கலாம். Hangman, Hangman, sorry, ஏன் அப்படி வாசிக்கிறேன்? Page of Pentacles, mm-hmm. Oh, Eight of Pentacles. ரொம்ப டைட் ஷெடியூலில் அவங்க இருக்காங்க, ஓகே. டெத்து, அவங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் பண்ணணும், கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிஸி ஷெடியூலில் அவங்க இருக்கிறாங்க. அதுக்கான முயற்சியை வந்து போட்டுட்டு இருக்காங்க அவங்களுடைய current situation. Hangman. So anyhow சில விஷயங்களில் வந்துட்டு பாஸ்ட்டை நினச்சி அதை பற்றி பயங்கரமாக ஆலோ யோசிக்கிறாங்க, ஓகேவா? யோசனையில் இருக்கிறாங்க, ரைட்? இப்போதைக்கு ம் ஈவன் அவங்களுக்கு வந்து பாஸ்டில் வந்துட்டு ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனில் கூட ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கலாம் ஒரு சிலருக்கு, அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ், அவங்க சுச்சுவேஷனில் வந்துட்டு குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ் கிடைக்குது. ம் ஒரு சிலருக்கு வந்து எப்படி தெரியுது அப்படின்னா, ஒரு சிலருக்கு அவங்களுடைய சுச்சுவேஷன் ஒரு ஒரு லேடி இருக்கலாம். அவங்க வந்து இவங்கள வழி நடத்துகிறாங்க. அதர்வைஸ் இவங்க சொல்கிறபடி தான் அவங்க கேட்கணும் அப்படின்ற ஒரு அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன் அவங்கள சுற்றி இருக்க வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு. Two of swords. So இவங்களுடைய சுச்சுவேஷன் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னு தெரியல. ஸோ என்ன டைரக்ஷன் வந்து எடுக்கணும் அப்படின்னு தெரியல. ஆனால் அவங்க வந்துட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்க மாதிரி தெரியுது. என்ன அப்படின்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியை போடணும், ஒரு ரீயூனியனுக்கான ஒரு முயற்சி போடணும். அதை பற்றின யோசனை, அது எப்படி போடுறது என்ன, ஏன் அப்படின்னா டெத் கார்டு இருக்கும்போது எப்படி அவங்க வந்து டோட்டலாக அவங்களுடைய லைஃப்பை மாற்றுறதுன்றது தெரியல. எல்லாத்தையும் வந்து சேஞ்ச் பண்ணணும், ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, அவங்க சுச்சுவேஷனில் அதுதான் போயிட்டுருக்கு. அதுக்கான ஒரு முயற்சியை தான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஸ்பிரிச்சுவலி அவங்களுக்குள்ள கொஞ்சம் டெவலப்மெண்ட் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, so what is this death card? Let me check please spirit. What is this death card? Let me take uh, another uh, deck for clarification. So death card என்ன clarification பார்க்கலாம். So what is this death card, please spirit? Nine of Cups. அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறாங்க. அண்டு அவங்கள சுற்றி போயிட்டு இருக்கிற சில ஈகோ இஷ்யூஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இல்லை அவங்க சுச்சுவேஷனில் கொஞ்சம் ஈகோ இஷ்யூஸ் இருக்கலாம். அவங்கள சுற்றி சில பேர் ட்ராமா பண்ணுறதோ இல்லை ஜெலஸ் பீப்புளாக இருக்கிறதோ அது எல்லாமே அவங்க பார்க்குறாங்க. அது எல்லாமே வந்துட்டு தாண்டி ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க விரும்புகிற மாதிரியான ஒரு நியூ பிகினிங் வேணும். நைன் ஆஃப் கப்ஸ் பார்க்கும்போது அவங்களுடைய ஆசை நிறைவேறணும். அதுக்கான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு எஃபர்ட் போடுறாங்க. ஓகேவா, கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு எஃபர்ட் போடுறாங்க. Please spirit, what is this page of pentacles? What is this page of pentacles? Queen of Wands, Ace of Pentacles, Nine of Pentacles. Hmm. Queen of Wands, Ace of Pentacles, Nine of Pentacles. So இப்போது முழுக்க முழுக்க நிறைய பேருக்கு எப்படி பார்க்குறேன் அப்படின்னா ஃபினான்ஷியலி வந்து அவங்க ஸ்டெடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஃபினான்ஷியலாக வந்துட்டு புதுசாக ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அண்ட் இண்டிபெண்ட்டாக இருக்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஓகே, அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு அவங்களே நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட், டெவலப்மெண்ட் அந்த இதில் வந்துட்டு அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. What is this Queen of Swords? சில பேர் படிக்கிறவங்களா இருந்தால் மேற்கொண்டு படிக்கணும், அதை வச்சு எப்படி ஃபினான்ஷியலி நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்குது, new career or new job, அந்த மாதிரி அதில் கூட அவங்களுடைய கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. Queen of Swords, World, Four of Swords, sorry Three of Swords, Knight of Swords. So ஏதோ ஒரு third party situation, Three of Swords இருக்குது, குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ், அந்த அவங்க சொல்கிறபடி தான் கேட்கணும் அப்படின்றதுலேருந்து மீண்டு இவங்க ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, அந்த மாதிரியான செயல்களையும் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ஹார்ட் பிரேக்கை தாண்டி இதை வந்து இந்த ஹார்ட் பிரேக் அவங்களுக்கும் இருக்குது, இந்த ஹார்ட் பிரேக்கை தாண்டி வரணும், ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு அவங்களுடைய செயல்களுமே. ஆனால் அவங்க அவசரப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க தடுத்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு. இவங்க வந்து அவசரப்பட்டு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது அப்படின்னு தடுக்கிற மாதிரி இருக்கு. அதர்வைஸ் சப்போஸ் தேர்ட் பார்ட்டி இல்லாதவங்க இருப்பீங்க இல்லையா, அப்படி இருந்தால் இது வந்து உங்கள் எனர்ஜியாக இருக்கலாம், ஃபெமினின் எனர்ஜியாக இருக்கலாம். நீங்கள் பேசுகிற பேச்சு, அந்த வேர்ட்ஸ் வந்து அவங்கள ரொம்பவே வந்து ஹர்ட் பண்ணுது. உங்களுடைய வார்த்தைகள், நீங்கள் ஹானஸ்டாக ட்ரூவாக இருக்கிறீங்க, நேர்மையாக இருக்கிறீங்க, பட் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும், கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்கலாம். ஓகே, இல்லை நீங்கள் லைஃப்பை பற்றி அவங்களுக்கு சொல்லலாம், இல்லை ஒரு உங்கள் சைடு இருக்கிற நியாயத்தை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதோ what ever maybe, அதுலேருந்து அது அவங்களுக்கு ஹர்ட் ஆகிறதுனால அதுலேருந்து கொஞ்சம் விலகி ஓடுறதுலே இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ உங்களுடைய வேர்ட்ஸை வந்து கொஞ்சம் மாற்ற வேண்டி இருக்கலாம், இருந்து மாற்றினா மாற்றம் வர வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க எப்படி இந்த சுச்சுவேஷனை சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றதையும் அவங்க யோசிக்கிறாங்க. What is this Hangman, please spirit? Moon, குழப்பங்கள், மூட் ஸ்விங்ஸ் இருக்குது. ஓகேவா? Eight of Pentacles, Five of Wands, மன போராட்டம் வந்து அதிகமாகவே இருக்குது அவங்களுடைய சுச்சுவேஷன் பார்க்கும்போது. ஹார்ட் பிரேக் இருக்குது, ரொம்பவே அதிகமாகவே மனசில் பெயின் இருக்குது. ஓகே, அந்த பெயினை பார்த்து அவங்க பயப்படுறாங்கன்னே சொல்லலாம். ம் ஓகே, இந்த பெயின் வந்து எப்போ ஒரு எண்டுக்கு வரும் அப்படின்றது மாதிரியும் அவங்களுடைய செயல்கள் இருக்குது.
அதனால அவங்க வேறு விஷயங்களில் வந்துட்டு கவனம் செலுத்துகிறாங்க. சரியா? அண்டு மூட் ஸ்விங்ஸ் இருக்குது. பாஸ்ட்டை யோசிச்சு யோசிக்கிறது, அப்புறம் பிஸியாக இருக்கிறது, மன போராட்டம், இல்லை சுற்றி இருக்கிறவங்களுடைய போராட்டம், அந்த மாதிரி இருக்குது அவங்களுடைய situation. What about their situation? What else? Collective person situation, please spirit. Three of Wands. ஒரு சிலர் அப்ராட் போகிறதுக்கு வந்து வெயிட் பண்ணுறாங்க. அதில் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகணும். Ten of Pentacles, Knight of Wands, Four of Cups, Seven of Wands. கொஞ்சம் போராட்டம், சேலஞ்சபிளாக இருக்குது அவங்களுக்கு வந்து இந்த பாஸ்ட்டை விட்டு வெளியே வர்றது சேலஞ்சபிளாக இருக்குது. அப்பப்போ அப்பப்போ பாஸ்ட்டை விட்டு கொஞ்சம் அவங்க மனக்கவலையிலேருந்து வெளியில் வந்து அவங்களுக்குரியதை கவனிக்கிறாங்க. திருப்பி அவங்களுக்கு ஒரு மனக்கவலை ஏற்படுது. இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி வந்து மேரேஜாக போய் சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி. Okay, but they are waiting. Okay, something to happen. அவங்க நினைக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கு. Ten of Pentacles, what is that? Ten of Wands. So இது கமிட்மெண்ட் ரிலேட்டடாக எடுத்து போகிறதுக்கு ஒரு சிலருக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அண்டு ஒரு சிலருக்கு நான் எப்படி பார்க்குறேன்னா, அவங்க வீட்டுக்கு தெரியாமல் உங்களை கம்யூனிகேட் பண்ணுறது, இல்லை ரகசியமாக வந்து சில செயல்களை செய்கிறதுமே அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுடைய சுச்சுவேஷன் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய சக்ஸஸுக்கான ஒரு முயற்சியை அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் போராடிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க சுச்சுவேஷன் கொஞ்சம் சேலஞ்சபிளாக போயிட்டு இருக்கு. What else their situation? Ten of Cups, Two of Swords again, again Knight of Wands. So கண்டிப்பாக வந்து again and again Seven of Wands, same cards, getting same cards. அவங்க சேலஞ்சபிளாக தான் ஃபீல் பண்ணுறாங்க, போராடுறாங்க. மேபி சில பேர் வந்துட்டு பிளாக்கடாக இருக்காங்க. அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அன்பிளாக் பண்ணலாமா, கமிட்மெண்ட் பண்ணிக்கலாமா, அவங்களுக்கு என்ன செய்ய தெரியல, அந்த மாதிரி இருக்குது அவங்களுடைய எனர்ஜியோ சுச்சுவேஷனோ. ஓகே, What about their feelings? Feelings towards my collective, please spirit. Their feelings towards my collective. Two of Cups தானே வந்து விழுது. So love is there. Okay, அவங்க ஃபீலிங்ஸ்ன்னு பார்க்கும்போது சின்ஸ் அவங்க வந்துட்டு லவ் பண்ணுறாங்க. ஓகே, ஒரு இணக்கம் வேணும், அதாவது ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப், ரீயூனியன் வேணும் அப்படின்னு நினைக்கலாம், நினைக்கிறாங்க. What about wow, Ace of Cups. Over emotional ஆகுறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு போராட்டமாக இருக்குது. ஓகே, அவங்க இமோஷன்ஸை விட்டு அவங்களுக்கே வந்து அவங்களுக்குள்ளே வந்து பெரிய போராட்டமாக இருக்குது. Five of Wands, Page of Swords, Two of Pentacles. Again ஒன்று அவங்களுக்குள்ள போராட்டம், இல்லைன்னா அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுடைய ஃபைட்டு. பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் ரொம்பவே வந்து உங்களை ஸ்பை பண்ணுறாங்க. ஸ்பை பண்ணுறாங்க அப்படின்றத விட இந்த ஃபைட் இருக்குது இல்லையா, இந்த ஃபைட்டை வந்து எப்படி சரி பண்ணுறது, ஒரு ஜக்லிங் மைண்ட் செட்டும் இருக்குது. இது சரி ஆகுமா ஆகாதா, இந்த ஃபைட் வந்து ஓகே, இந்த பிரச்சனை வந்து தீருமா தீராதா, இது என்னதான் ஆக போகுது அப்படின்னு கொஞ்சம் அவங்க ஓவர் இமோஷ்னல் ஆகுறாங்க. Okay, what about their feelings? Mood swings, trust issue இருக்கலாம் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு மூட் ஸ்விங்ஸ் இருக்குது. ஓகே, அதாவது மனக்குழப்பங்கள் கூட இருக்குது. ஏஸ் ஆஃப் வான்ஸ், அவங்களுடைய ஃபீலிங்ஸ் பார்த்தா Ace of Cups, Ace of Wands, new beginning வேணும். டென் ஆஃப் கப்ஸ், வாவ், எனக்கு அந்த டெக்லையும் டென் ஆஃப் கப்ஸ் கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஃபேமிலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபைன். ஸோ ஒரு ஃபேமிலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மேரேஜ் பண்ணிக்கணும், அந்த ஒரு இமோஷ்னல் லெவலில் வந்து அவங்க இருக்குது, அவங்களுடைய எனர்ஜி வந்துட்டு. Okay, what else? Five of Cups. So கண்டிப்பாக ஒரு ஹார்ட் பிரேக், இந்த பிரேக்கப் சுச்சுவேஷன்னால அவங்களுக்கு வந்து ஒரு ஒன் செகண்ட் லவர்ஸ், ரைட், என்ன டெசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல. சாய் ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாகவும் இருக்குது, கவலையாகவும் இருக்கிறாங்க. நியூ பிகினிங் வேணும் அப்படின்றதுலேயும் வந்து விரும்புகிறாங்க. இருக்குமா இருக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஸ்பை பண்ணுறாங்க. எம்ப்ரஸ் எனர்ஜி is there. சில பேருக்கு மதர் எனர்ஜி தெரியுது, mother, father, Queen of Pentacles, கூட பிறந்தவங்க இருக்கலாம் ஒரு சிலருக்கு. ஓகே, பட் எம்ப்ரஸ் பார்க்கும்போது ஒரு நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க, அதுதான். அண்டு உங்களை கூட அவங்க வந்து ஒரு எம்ப்ரஸாக பார்க்குறாங்க. Page of Cups, love approach பண்ணணும், இல்லைன்னா அதர்வைஸ் வந்து ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைக்கலாம். இதை நீங்களோ இல்லை அவங்களோ வந்துட்டு அப்பாலஜி கேட்கணும்னு நினைக்கலாம். லவ் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Fine. What is this? Empress, please spirit. அவங்களுடைய ஃபீலிங்ஸ், நிறைய விழுது. கண்டிப்பாக வந்து அவங்க ரொம்ப லோன்லியாக அவங்கள இழந்துட்டதா இல்லை இந்த ரிலேஷன்ஷிப் வந்து மிஸ் பண்ணதா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஒரு சிலருக்கு நியூ லவ் இல்லை new bond, new marriage, proposal அப்படி கூட வந்துட்டு தெரியுது. ஓகே, இப்போ நீங்கள் பேஜ் ஆஃப் கப்ஸுக்கு நான் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு எப்படின்னா அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு வந்து ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, அதை பற்றி பிளான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. What about their next move? ஒரு சிலர் நான் நினைக்கிறேன் அவங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்குதுன்னா மேபி அவங்களுக்கு வந்து வேறு மேரேஜ் அரேஞ்ச் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குதா அப்படின்னா எனக்கு அவங்க சுச்சுவேஷன் பார்க்கும்போது அந்த மாதிரி விஷயம் கிடைக்கல. ஓகேவா, அவங்களுடைய ஃபீலிங்ஸ்ன்னு பார்க்கும்போது தான் எப்படி தெரியுதுன்னா அந்த மேரேஜ் பண்ணிக்கணும், ஃபேமிலியாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரியுது. ஸோ அவங்க வந்து உங்களா மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு பிளான் தான் அவங்கள்ட்ட இருக்குது. Okay, so what about their next action? Please, what about their next action towards my collective? Their next action towards my collective. Ten of Wands, Temperance வந்துச்சா? பொறுமை பொறுமை, star, healing. Okay, Empress, Empress, Ace of Swords, Five of Cups again, King of Cups, Three of Cups, Queen of Cups. Just வந்து பொறுமை தான். மதர் எனர்ஜி தெரியுது. ஒரு சிலருக்கு ஃபாதர் எனர்ஜியாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி தெரியுது. ரிலேஷன் நான் சொல்ல வரல. King of Cups, Queen of Cups. ஒரு சிலர் நீங்களே ஆல்ரெடி மேரிடாக இருப்பீங்களோ, பார்த்துட்டு இருக்கவங்களே ஆல்ரெடி நீங்கள் மேரிடாக இருக்கலாம். உங்கள் பர்சன் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற ஒரு பேர் பார்ட்னர் வந்து நீங்கள் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இன்னுமே வந்து ஒரு சிலர் எப்படின்னா அவங்களுடைய நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படின்னா சில ஐடியாஸ் வந்து அவங்க பண்ணுற மாதிரி தெரியுது.
மதர் ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து இல்லை அவங்க மதருக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு கிளாரிட்டியை வந்து அந்த தேர்ட் பார்ட்டிக்கு வந்து கொண்டு வர்ற வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ரைட். ஸோ டெம்பரன்ஸ் பார்க்கும்போது ஃபைவ் ஆஃப் கப்ஸ், ஒரு ஹீலிங் ஸ்டார் எல்லாமே பார்க்கும்போது ஹீலிங் ஹீலிங் தான் வந்துட்டு அலோவ் பண்ணுறாங்க இப்போதைக்கு. ஃபேமிலி சுச்சுவேஷன் பேர்டனாக இருக்கலாம் சில பேருக்கு. சில பேர் இடம் விட்டு இடம் போயிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் அது கொஞ்சம் அவங்களுக்கு பேர்டனாக இருக்க மாதிரி இருக்குது. இல்லை ஒவ்வொரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தெரியுது, அது ஒன்று போயிட்டு இருக்குது. இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில் அடுத்த மூவ் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் முடியாத ஒரு காரியமாக இருக்குது. ஓகேவா, நெக்ஸ்ட் ஸ்டெப் அவங்களால எடுக்க முடியல, ரைட். ஸோ if suppose நீங்கள் ரெண்டு பேரும் மேரிடாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒவ்வொரு இமோஷ்னல் ஆகிறத வந்து தேர்ட் பார்ட்டிஸ் வந்து பார்த்து கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரி அவங்க நினைக்கலாம். ஓகே, ஸோ எல்லாருக்கும் பொருந்தும்னு நான் சொல்ல வரல, ஒரு சிலருக்கு பொருந்தலாம். ஸோ நெக்ஸ்ட்டு மூவ் அப்படின்னு பார்த்தா அவங்க பொறுமையாக தான் இருக்கிறாங்க. சரியா, சுச்சுவேஷன் பேலன்ஸ் பண்ணணும், பட் அதுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு மாற்றம் வரணும். அதுக்கு அது வரையும் பொறுமையாக இருக்கணும். ஹீலிங் வந்துட்டு அலோவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க. ஈவன் ஒரு சிலர் அவங்க மதருக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் தெரியுது. ஓகே, யார் யார் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ ரிலேஷன்ஷிப்பு நடுவில் அவங்களுக்கு வந்துட்டு இவங்க வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஓகேவா, so what will happen in near future, இந்த ரிலேஷன்ஷிப்பில் நியர் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ஸோ நியர் ஃப்யூச்சர் எப்படி இருக்கலாம்? Please spirit, Hierophant, King of Pentacles, அருமை, all the best, Seven of Cups, Four of Pentacles, Six of Wands, success அப்படின்றத காட்டுது. அண்ட் சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ். இந்த பிரச்சனைகள் மாறி ஒரு சக்ஸஸை எடுத்துகிட்டு வரும். இந்த என்ன இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பாதுகாக்கப்படும். ஓகே, அது கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து வேறு ஆங்கிளில் யோசிக்க ஆரம்பிக்கலாம். இல்லை பிரச்சனையை நடந்த பிரச்சனைகளை விட்டுட்டு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி யோசிக்கிறது ஒரு சக்ஸஸை கொடுக்கும். ஸோ நியர் ஃப்யூச்சரில் என்ன நடக்கலாம் அப்படின்னா வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன எடுக்கலாம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் நீங்கள் இருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை ப்ரொடெக்ட் பண்ணணும் பயப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டாக என்ன எடுக்கலாம் அப்படின்றது யார் மூலமாவது ஒரு அட்வைஸ் வந்து கிடைக்கும். ஓகே, ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். சாதாரண அட்வைஸ் கிடையாது அது. உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் வந்து கிடைக்கும். மோரோவர் ஒரு சிலருக்கு நான் எப்படி பார்க்குறேன்னா, இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஒரு கமிட்மெண்ட் வந்துட்டு அமையும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? ஏன்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸும் ஹெரஃபண்ட்டும் ரெண்டுமே வந்து ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பை குறிக்குது. ஹெரஃபண்ட் வந்து கமிட்மெண்ட் வந்துட்டு குறிக்குது. ஓகே, ஒரு சிலர் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, this is யாருக்கோ இது பொருந்தலாம். அவங்க ஆல்ரெடி மேரிட் பர்சனாக இருக்கலாம். நீங்கள் அன்மேரிடாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க அந்த அவங்கள விட்டு விலகி உங்களுடைய சக்ஸஸ், உங்களுடைய லைஃப் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் பாதையில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இது வந்து யாருக்கோ பொருந்தலாம். ஓகே, ரைட், அதுதான் நல்லதும் கூட இல்லை. I don't know, I am sorry. So சில பேருக்கு நியர் ஃபியூச்சரில் சாய்ஸஸ் வந்துட்டு அமைகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, ஸோ வேற என்ன பார்க்கலாம்? உங்களுக்கான காடஸ் guidance பார்ப்போமா? தேவையா இல்லையா? காடஸ் கைடன்ஸ்னால் நீங்கள் வந்து கைடன்ஸ்னால் அலறி ஓடுற மாதிரி இருக்குது நிறைய பேருக்கு. ஓகே, எல்லாரும் வந்துட்டு பர்சனுடைய ஃபீலிங்ஸ் மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் தரீங்க. உங்களுக்கு வந்து டேரர் கொடு டேரோ கொடுக்கக்கூடிய guidance தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். லைஃப்பில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ அதுக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது உங்கள் சுச்சுவேஷனை உங்களால் பேலன்ஸ் பண்ணி ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட உங்கள் லைஃப்பை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஓகேவா? ஸோ காடஸ் guidance என்னன்னு பார்க்கலாம். Keep your unwavering thoughts. உங்கள் தாட்ஸ் வந்து இப்படி அப்படின்னு போயிட்டே இருக்குது இல்லையா, அதை வந்து ரெகுலேட் பண்ணுங்கள். ஹீலிங் வந்து அலோவ் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுடைய feelings and actions focused on your target and you will make your mark. சரியாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். Focused intention. So நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய விஷயத்தில் வந்துட்டு உங்கள் டார்கெட்டில் வந்துட்டு கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஈவன் உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னாலுமே இதில் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேவா? You will make your mark. So நீங்கள் யார் அப்படின்றத உங்களால் ப்ரூவ் பண்ண முடியும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஹானஸ்ட்டாக இருங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதில் வந்துட்டு கவனம் செலுத்துங்க. அதை வந்து என்ன அப்படின்னு ஹானஸ்ட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். Okay, I want to take one more. Allow yourself to receive. This will increase your intention, energy and ability to give to others. Receive பண்ணுங்க அப்படின்னா இப்போ எப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய விஷயம் விஷ விஷயங்களை வந்துட்டு ரிசீவ் பண்ணுறதுக்கு உங்களை நீங்களே அலோவ் பண்ணுங்க. ஒருவேளை அதுக்கு பயந்துட்டு நீங்கள் ஓடுறீங்களா, இல்லை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் இல்லாமல் என்ன உங்கள் லைஃப்பில் வந்து வந்துட்டுருக்கோ அதை வந்து அலோவ் பண்ணுங்க. ஓகே. அண்டு உங்களுக்கு என்ன உள்ளுக்குள்ளே உள்ளுணர்வு வருதோ, உங்கள் எனர்ஜி என்னவா இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து அலோவ் பண்ணி பார்க்கும்போது தான். இப்போ வந்து சப்போஸ் அவங்க பொறுமையாக இருக்காங்க அப்படின்னா நீங்களும் கொஞ்சம் அமைதியாக இருந்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதை அலோவ் பண்ணும்போது உங்களுடைய இன்ட்யூஷன், உங்களுடைய எனர்ஜி வேறு லெவலில் வரும். ஓகே, உங்களுக்கான ஒரு மற்றவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு எபிலிட்டி, அந்த ஒரு கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, one more guidance please. There is no need to hurry or force things to happen. Everything is occurring in perfect timing. இதோட வேற மெசேஜே தேவையில்லை. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எதையும் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ண தேவையில்லை, அவசரப்பட தேவையில்லை. சரியான டைமிங்கில் வந்துட்டு அதுவே வந்து நடக்கும்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ thank you for வாட்சிங். I meet you. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I meet you in my next video. Take care. Bye.